கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Praise Media வுக்கூடாக உங்களை இந்த காலை நேரத்திலே சந்திப்பதை குறித்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக அமையும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாள் தியானத்துக்காக நாங்கள் லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் முதல் வசனத்தை நாங்கள் வாசிப்போம். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு ஒரு உவமையை சொன்னார். இந்த வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், கர்த்தராகிய JesusChrist ஒரு உவமை கூடாக ஜெபத்தை குறித்து சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எந்த ஒரு உவமைக்கு பின்னதாகவும் ஒரு சத்தியம் இருக்கிறது, ஒரு உண்மை இருக்கிறது. ஆகவே JesusChrist சொல்லுகிறார், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து ஒரு உவமையை சொல்லுகிறார். இந்த எல்லா விசுவாசிகளும் ஆண்டவரை பின்பற்றுகிற எல்லாரும் ஜெபிக்க வேண்டும், அவரோடு உறவை வைக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் இந்த காரியத்தை சொல்லுகிறார். இந்த உவமையிலே நாங்கள் பார்க்கிறோம் அந்த அநீதியான நியாயாதிபதியை குறித்து. அவன் தன் மனதுக்குள்ளே நினைக்கிறான், இந்த விதவைக்கு ஏதாவது நான் நல்லது செய்ய வேண்டும் என்று. ஆகவே அதை உதாரணப்படுத்தி ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும் என்று. ஜெபம் செய்யும் பொழுது என்ன நடக்கிறது? சோர்வுகள் அகன்று போகிறது. ஜெபம் பண்ணும் பொழுது என்ன நடக்கிறது? தடைகளை தகர்த்தெறிகிற ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார். எங்களுடைய ஜெபமானது பரலோகத்திலிருந்து எங்களுக்கு பதில் கிடைக்கிறது. ஆகவே இயேசு பல தடவை சொல்லியிருக்கிற சில காரியங்களை ஜெபத்தை குறித்து நாங்கள் பார்க்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, சோதனைக்குட்படாமல் ஜெபம் பண்ணுங்க, அதே போல இடைவிடாம ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அந்தப்படியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிற தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவர்களுடைய விஷயத்திலே நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? ஆகவே ஜெபிக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும், ஒவ்வொரு விசுவாசிக்கும், ஒவ்வொரு ஊழியருக்கும் ஆண்டவர் சொல்றாரு, ஜெயத்தை கொடுக்கிறார். ஜெபிக்கிறவர்கள் வெற்றியை பெற்றுக்கொள்கிறார்கள். ஜெபிக்கிறவர்களுடைய விஷயத்திலே ஆண்டவர் நீடிய பொறுமையுள்ளவராயிருந்து அவர்களுக்கு அவர் பதில் கொடுக்கிறார். அவர்களுக்கு நியாயம் செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபிப்பதை குறித்து அவர் சொல்லுவாரேயானால் ஜெபம் அவருக்குரியது. ஆகவே ஜெபிக்கிறவர்கள் ஜெயம் பெறுவார்கள். ஜெபம் பரலோகத்தை திறக்கும். ஜெபம் தேவனுடைய இருதயத்தை திறக்கும். அவர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுக்கு இன்றைய நாளிலே பதில் கொடுப்பாராக, ஒரு அற்புதத்தை செய்வாராக. கண்களை மூடி ஒரு விசை ஜெபம் பண்ணுவோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது போல சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, நியாயத்துக்காக, நீதிக்காக, தேவைகளுக்காக ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிடுவார்களே ஆனால் இந்த அதிகாலை நேரத்திலே அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை நீர் செய்யும். அவருடைய தேவைகளை சந்தியும். அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை நீர் செய்வீராக ஆண்டவரே. ஜெபம் எல்லாவற்றையும் மாற்றும். ஜெபம் எல்லாவற்றையும் ஆண்டவரே சுவாமி உடைத்தெறியும். ஆகவே இந்த நேரத்தில் எல்லா பிள்ளைகளையும் உங்களோட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பத்துக்குள்ளே ஒரு சமாதானம், குடும்பத்துக்குள்ளே ஒரு ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிடும். உங்களோட அன்பு கரத்துக்குள்ளே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.